இதுதான் என் பொழுதுபோக்கு. நான் இப்போ காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கு இங்கே வந்துடுவேன். அஞ்சரை மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும் இங்கே இருப்பேன். ஒரு மணிலேருந்து அதுக்கப்புறம் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு குளிச்சுட்டு படுத்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறம் நாலு மணிக்கு எழும்பி வந்துடுவேன். பிறகு எங்கே நேரம் போவேன்? பிறகு ஒரு மணி வரைக்கும் இல்லையே நிற்பேன். பிறகு நேரம் எப்படி போகும்? இந்த ஞா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கடை வைக்க மாட்டேன். அன்னைக்கு தான் பொழுது போகாமல் கஷ்டமாக இருக்கும். சர்ச்சுக்கு போவேன். சர்ச்சுக்கு போயிட்டு வந்து எடுத்து அது அப்படி நேரம் போயிடும் அன்னைக்கு ஒரு நாளும். மற்ற நாள் எட்டு ஏழு நாள் இங்கே தான் இருப்பேன்.
எல்லாமே அவங்க வேலை தான் பார்ப்பாங்க. க்ளீன் பண்ணும்போது பொண்ணு எல்லாம் தட்டு எல்லாமே அவங்க பாட்டி தான் பார்ப்பாங்க. இது என்ன இந்த இந்த வயசில் செய்கிறாங்கன்னா பெரிய விஷயம் தான் அது. நம்மளாம் செய்வோமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது அது. ஆனால் அந்த வயசு செய்வாங்க தெரியாது. ஆனால் பாட்டி செய்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம் தான் அது.
திடீர்னு இல்லை, ஒரு ஆளாக செய்கிறேன்னு இல்லை, இந்த கடவுள் கிருபை அப்படி பழக்கமாயிடுச்சு.
ம் ம்.
அப்படி எல்லா வேலையும் பார்த்து பார்த்து அப்படியே என்னாலத்தை போல இன்னைக்கு நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்க வேலை செய்யும் போது பாட்டு பாடிட்டே செய்றீங்களா பாட்டி? அது எப்படி பாட்டி உங்களுக்கு சந்தோஷமா செய்றீங்களா? அந்த
சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் நான் ஆண்டவரை தான் பாடுவேன். நான் வேறு சினிமா பாட்டு எந்த பாட்டு எதுவுமே வாயில் வராது. அவரை தான் பாடுவேன் எப்பவும். அந்த நினைவு தான், அந்த பேச்சு தான். அவர் தான் அவர் தான் எனக்கு எல்லாமே. அவர் தான் நடத்துகிறாரு என்ன இன்னைக்கு.